இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சின்ன வரியை நம்ம சொல்ல போகிறோம். ரொம்பவே பலனுள்ள வரின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எவ்வளவோ துவாக்கள் வந்து கேட்கறதுக்காக அமல்கள் செய்கிறீங்க. நம்ம துவா கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சூறா ஓதலாம், இந்த dhikr ஓதலாம், இந்த துவா ஓதலாம்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்களை ஹதீஸுகள்லேருந்து எடுத்து ஓதுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நம்ம துவா கேட்டுறோம். ஆனால் துவா கேட்டு முடித்தாலும் அதுக்கப்புறம் கடைசியாக சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு சின்ன வரி இருக்குது. அந்த சின்ன வரியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவும் நாள் முழுவதும் நீங்கள் கேட்டிருப்பீங்கள்ல, அத்தனை துவாவும் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லிட்டா உங்களுக்கு அது கபுலாயிரும். நான் நிறைய துவா கேட்குறேன், எல்லாமே ஓதிட்டு தான் இருக்கிறேன், ஆனாலும் கபுலாகலைன்னா இதை கொண்டு நீங்கள் இனிமேல் துவாக்களை முடிங்க. அது இல்லாமல் சும்மா நேரத்திலேயே நீங்கள் இதை வந்து என்ன பண்ணுங்க, ஓதுங்க. ஒரு 10 முறை ஓதுங்க, அவ்வளோதான். நீங்கள் இதுவரையும் கேட்ட எல்லா துவாக்களும் உங்களுக்கு அதில் அடங்கிரும். அது அனைத்துமே உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட வார்த்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இது குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு சின்ன ரப்பனா துவான்னு சொல்லலாம். அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆன்ல 40 ரப்பனா துவாவை இறக்கியிருக்கான். அதில் இந்த ஒரு துவா மட்டும்தான் துவாக்களை கபுலாக்கும் துவாவாக இருக்கு. அதாவது துவா அப்படின்னா நம்ம நம்மளுடைய தேவையை கேட்கறது. ஆனால் அந்த தேவையை கேட்டதை அதை கொடுக்க வைக்கிறதுக்கு ஒரு துவா இருக்கும்ல, அதுதான் இந்த ரப்பனா துவா. அதனால தான் இது துவாக்களை கபுலாக்கும் துவான்னு சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனால் ரப்பனா துவாலேயே வச்சு ரொம்ப சின்ன துவானாலும் இந்த துவா தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா எல்லா துவாக்களும் ரப்பனா துவாக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஆனால் இந்த துவா பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு 2 வாரத்தில் முடிஞ்சிடும். அதனால ரப்பனா துவாக்கள்லேயே வைத்து ரொம்ப சின்ன துவா. எப்படி நம்ம வந்து சூறாக்கள்லேயே வைத்து ரொம்ப சின்ன சூறான்னு வந்து வல்லசிரி சூறா, இன்னாகத்தினா சூறா, குல்ஹுவல்லாஹு சூறாலாம் நம்ம சொல்லுவோமோ, அதே மாதிரி குர்ஆன்ல இருக்கக்கூடிய 40 ரப்பனா துவாலேயே வச்சு ஒரு சின்ன துவானா அது இந்த துவா தான் சொல்றோம். அந்த துவா தான் ரப்பனா வத்தகப்பல் துஆஇ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. பார்த்துக்கோங்க, இதில் 3 வார்த்தை இருக்குது. இதை நீங்கள் எப்படி உணர்ந்து கேட்கணும்னா, நம்ம எல்லா துவாவும் கேட்குறோம்ல, அந்த துவாவை கபுலாக்கக்கூடிய அம்சம் கொண்டது இது. அதில் இருக்கக்கூடிய முதல் வார்த்தை ரப்பனா. அல்லாஹ்ட்ட என்ன சொல்கிறோம், என்னுடைய ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோம். நம்ம அல்லாஹ்விடத்துல துவா கேட்கும்போது பெருசாக வந்து உரிமை கொண்டாடி அழைக்கிறதே கிடையாது. ஆனால் அல்லாஹ் வந்து குர்ஆன்ல ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் தம் ரப்பை அழைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அவர் தம் ரப்பை அழைத்தார்னா ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வேற அல்லாஹு, நமக்கு வேற அல்லாஹுவான்னு கேட்டால் கிடையாது. ரெண்டு பேர்த்துக்குமே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ரப்பு தான், ஒரே அல்லாஹு தான். அப்படி இருக்கும்போது ஏன் அல்லாஹ் வந்து அப்படி சொன்னான்னா, நாம் உரிமை கொண்டாடி அந்த ரப் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை பயன்படுத்தி நம்ம கலைக்கும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்குது. நீங்க உங்களுடைய ரப்பை உங்களுக்கான ரப்பா மட்டுமே அழைக்கணும். ஏன்னா நான் வந்து உன்னுடைய அடிமை, நீ என்னுடைய எஜமான், நீ மட்டும்தான் எனக்கு எஜமான் அப்படின்னு நம்ம அழைக்கிறது அல்லாஹ் பிடிக்குமா. அதனாலதான் ரப்பனா ரப்பி அப்படின்னு நம்ம அழைக்கிறத அல்லாஹ் விரும்புகிறான். அப்ப துவாக்களை கபூலாக்கக்கூடிய இந்த வரியில முதல் வார்த்தையே ரப்பு அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கிறோம். அடுத்தது தக்கப்பல் துஆஇ அப்படின்னா என்னுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு அர்த்தம். இதுல வந்து இந்த துவா அந்த துவான்னு நம்ம சொல்ல, என்னுடைய எல்லா துவாக்களையும் ஏற்றுக்கோ அப்படிங்கிறோம். நான் இன்னைக்கு வந்து பார்த்தா 1000 துவா கேட்டிருக்கலாம். இன்னைக்கு நான் வந்து பார்த்தா பெரிய பெரிய தேவைகளாக ஒரு 5 தேவைகள் கேட்டிருக்கலாம். இல்லை சின்ன சின்ன விஷயங்களா ஒரு 20 விஷயங்கள் கேட்டிருக்கலாம். எல்லாமே இதில் அடங்கிரும். இந்த துவாவை கபுலாக்குன்னு சொல்றதை விட நான் கேட்ட எல்லா துவாக்களையும் கபுலாக்குன்னு சொல்லிட்டா எல்லா துவாக்களும் என்ன ஆயிரும், இதுக்குள்ள அடங்கிவிடும். அதுல சிறுசோ பெருசோ அது ஹலாலா இருந்தா மட்டும் போதும். ஏன்னா அல்லாஹு ஹலாலான ஒரு துவாவை தான் கபுலாக்குவான். அதே மாதிரி அல்லாஹு கபுலாக்குறான் அப்படின்னா அது நமக்கு நல்லதா இருக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்ணுவானா, அது நடந்தாலும் பிற்காலத்துல எந்த பிரச்சனையும் வராதான்னு பார்த்துட்டு தான் அல்லாஹு கபுலாக்குவான். அப்போ வந்து நாம கேட்கக்கூடிய துவாக்கள்ல கூட நமக்கே தெரியாம நமக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஆனா அல்லாஹ் அதை விடுத்துட்டு நமக்கு ஹலாலான நமக்கு நல்லது கொடுக்கக்கூடிய துவாக்களை மட்டும் கபுலாக்கணுங்கிறதுக்காக நம்ம இதை ஓதும் போது என்ன ஆகும்னா நம்ம கேட்ட எல்லா துவாக்களும் இதில் அடங்கிரும். இன்னைக்கு நீங்க காலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா 100 துவாக்கள் கேட்டால் கூட கடைசியா இதை ஒரு 10 முறை ஓதுனீங்கன்னா அந்த 100 துவாக்கள் கபுலாகிறதுக்கு இதை வந்து 10 முறை ஓதுனது ஒரு காரணமாக இருக்கும். இதை யார் ஓதலாம்னா யார் வேணா ஓதலாம். ஒழு இருக்கிறப்ப ஒழு இல்லாதப்ப துவா கேட்டுட்டு தான் ஓதணுன்ட்டு இல்லை. நீங்கள் வந்து தொடர்ச்சியாக தொழுகையிலலாம் துவா கேட்டுட்டு இருக்கீங்க. இதை நீங்கள் என்ன பண்ணலாம், நைட் நேரத்தில் கூட ஓதிட்டு படுத்துக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறப்போ ஒரு 10 தடவை ஓதிக்கலாம். அப்படி இல்லை நான் துவா கேட்ட உடனே ஓதுறேன்னு சொன்னால் அது இன்னும் சிறப்பு. எல்லா துவாவையும் கேட்டு முடிச்சுட்டு, பொதுவாக நம்ம எப்படி துவா கேட்போம், அல்லாஹ்விடத்துல வந்து புகழ்ந்து dhikr ஓதி செலவாத் ஓதி துவா கேட்போம். கேட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக இருக்கு பாருங்க, இதை ஓதி நீங்கள் முடிங்க. ரப்பனா வ தக்கபல் துவாயி, நான் உங்ககிட்ட கேட்ட துவாக்களை அனைத்தையும் நீ எனக்காக கபுல் செய்து கொடுப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிக்கணும். அப்போ இந்த ஒரு வரியை வந்து ஒரு 10 முறை ஓதுங்க, உங்களுடைய எல்லா துவாக்களும் கபுலாகும். இனிமேல் கேட்கக்கூடிய துவாக்கள்ல கூட முடிஞ்சால் இதை கடைசியில் சேர்த்தி கொள்ளுங்க. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுதான் வந்து குர்ஆன்லேயே வந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வே காட்டிய ஒரு துவாவாக இருக்கு. இதை இனிமேல் நம்ம வளமையாக செய்து வருவோம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.